ஓம் சாந்தி. இந்த சங்கம யுகத்தின் உயர்ந்த மேடையில் நான் என்னை நோக்கி ஆழமாக பார்வையிடும்போது பரமபிதா பரமாத்மா சிவபாபா அருளிய வரதானத்தின் அர்த்தம் என் உள்ளத்தில் ஒவ்வொரு நொடியும் உயிரோடு துடிக்கிறது. நான் ஒரு ஆத்மா. அன்பே என் முதல் சுவாசம். அறிவே என் விழிப்பு. தூய்மையே என் நிலையான அடித்தளம் என்பதை உணர்ந்து சிவபாபாவின் எல்லையற்ற அன்பில் வளர்கிறேன். சிவபாபா அன்பு என்னை பணிவாகவும் மகா ஆனவனாகவும் ஒரே நேரத்தில் மாற்றுகிறது. சிவபாபா எனக்கு கொடுத்த வரதானம் என்னவென்றால், உலக மாற்றத்திற்கான இந்த சிரேஷ்ட காரியத்தில் என் விரலை அளிக்கும் மகானும் பணிவானவனுமாக ஆக வேண்டும் என்பதே. நான் வரதானத்தை நினைவு கூறும்போது எந்த ஆத்மாவும் தேவையற்றவர் அல்ல, எந்த சேவையும் சிறியது அல்ல என்பதை என் உள்ளம் ஒப்புக்கொள்கிறது. ஸ்தூல உணவில் ஒரு சிறிய இனிப்பு குறைந்தாலும் உப்பு குறைந்தாலும் உணவு முற்றிலும் வீணாகாது என்பது போல் இந்த யஜ்யத்தில் ஒவ்வொரு ரத்தினமும் அவசியம் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன்.
நான் ஒரு சிறிய ரத்தினம் என்ற எண்ணம் எனக்குள் இருந்தால் கூட அந்த ரத்தினத்தின் ஒளி முழு யஜ்யத்திற்கும் அவசியம் என்பதை சிவபாபா எனக்கு உணர்த்துகிறார். என் மனதில் பணிவு இயல்பாக பிறக்கிறது. மகத்துவம் என்பது தந்தையின் காரியத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணிப்பதே என்று நான் அனுபவிக்கிறேன். நான் மகான் ஆத்மா என்பதற்கான அடையாளம் என் அகங்காரம் அல்ல, என் தாழ்மையும் சேவை மனப்பான்மையும் ஆகும். அனைவரையும் தேவையான விரல்களாக பார்க்கத் தொடங்குகிறேன். இந்த பார்வை என் சிந்தனைகளை தெளிவில் கரைக்கிறது, என் வார்த்தைகளை கனிவாக்குகிறது, என் செயல்களை சக்தியுள்ளதாக்குகிறது. உலக மாற்றம் என்பது அனைவரின் ஒருங்கிணைந்த யோக சக்தி என்பதை நான் தெளிவாக உணர்கிறேன். எனக்கு அளிக்கப்பட்ட பங்கு எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் அது தந்தையின் திட்டத்தில் அத்தியாவசியமானது என்பதால் நான் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பிற ஆத்மாக்களை மதிக்கத் தொடங்குகிறேன். அவர்களது பங்கையும் சமமாக பார்க்கிறேன்.
இதனால் என் உள்ளத்தில் ஒருமைப்பாடு நிலை பெறுகிறது. ஒருமைப்பாட்டில் உலக மாற்றத்தின் விதை இருக்கிறது. இந்த விதை யோகத்தின் நீரால் வளர்கிறது. சிவபாபாவின் நினைவில், தூய்மையின் பாதுகாப்பில் பாதுகாக்கப்படுகிறது. ஆத்மாவில் சக்திகள் விழிக்கின்றன. அந்த நிறைவில் மகிழ்ச்சி மற்றவர்களுக்கு பரிமாறப்படுகிறது. சேவை நிறைவு பெறுகிறது. தந்தையின் சந்தோஷம் அனுபவமாகிறது. நான் ஒளியின் புள்ளி என்ற உணர்வு உறுதியாகிறது. பணிவுடன் செயல்புரிந்து அமைதியில் நிலை பெற வேண்டும் என்பதே தந்தையின் வழிகாட்டல். உலக மாற்றம் சிவபாபா செயல்படுகிறார் என்ற உணர்வு எனக்குள் நிலை பெறுகிறது. இதுவே வரதானத்தின் உண்மையான வெளிப்பாடு. இதுவே என் யோக சாதனையின் சாரம். இதுவே ஆத்மாவின் பயணம். இதுவே என் உலக மாற்றத்திற்கான உறுதி. ஓம் சாந்தி.